ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to சுவையும் மாறி சேனல். இன்றைக்கி வெந்தயக்கீரையும் ரசமும் வைக்க போகிறோங்க. வாங்க வீடியோக்கு போய் பார்க்கலாம். ஒரு மூணு தக்காளி நல்லா வேகட்டுங்க. தக்காளி வேகட்டுங்க. அதுக்குள்ளே கீரை தாளிச்சு விட்டுறலாம். ஒரு ஒன்றரை டீஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன். எண்ணெய் காஞ்சிடுச்சு. ஒரு கால் டீஸ்பூன் கடலைப்பருப்பு, கால் டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கடுகு கால் டீஸ்பூனுங்க. காய்ந்த மிளகாய் ஒரு நாலு காய்ந்த மிளகாய், ரெண்டு பச்சை மிளகாங்க. வெங்காயம் நல்லா வணங்கிடுச்சு. கீரை போட்டுடலாங்க. கீரை நல்லா நல்லா சுத்தமாக நாலஞ்சு டைம் கழுவிட்டு கட் பண்ணியிருக்கிறோம். ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள்தூள், உப்பு கொஞ்சமாங்க. எப்பவும் உப்பு கீரை கம்மியாக போட்டுக்கோங்க. கீரை நிறைய இருக்கிற மாதிரி இருக்கும், வெந்தம் கம்மியாக தான் ஆகும். பத்தலைனா கூட போட்டுக்கலாம். கீரை நல்லா வணங்கிடுச்சுங்க. இப்போ தேங்காய் தேங்காய் துருவல் போட்டுடலாம்.
அவ்வளோதான், சூப்பரான வெந்தயக்கீரை ரெடி ஆயிடுச்சு. இப்போ ரசம் எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாங்க. பாருங்கள், தக்காளி நல்லா வெந்துருச்சு. தோல் உரிகிற அளவு நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம புளி ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ் புளி கரைச்சி வச்சுருக்கோம், அதை ஊற்றிடலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. கால் டீஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். காய்ந்த மிளகாய் கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் ரெண்டு போட்டுக்கலாங்க. ஒரு அரை ஸ்பூன் மிளகு, கால் ஸ்பூன் சீரகம், மல்லி ஒரு கால் ஸ்பூனுங்க, பூண்டு ரெண்டு பச்சை மிளகா எல்லாம் தட்டி வச்சுருக்குறாங்க, அதை போட்டுடலாம். மல்லித்தழை காம்பும் சேர்த்து தான் தட்டியிருக்கிறாங்க. காம்பு வந்து இந்த மாதிரி தட்டி போட்டோம்னா அவ்வளோ நல்லா மணமாக இருக்கும் ரசம். கால் டீஸ்பூன் மஞ்சள்தூள் போட்டுக்கலாம். கொஞ்சம் பெருங்காயத்தூள், தக்காளி புளி கரைச்சி வச்சுருக்கோம் பாருங்கள், அது ஊற்றிடலாம். கொஞ்சம் நல்லா மல்லித்தழை போட்டு உப்பு போட்டுக்கலாங்க. பாருங்கள், கேஸ் ஆஃப் பண்ணியாச்சு. நம்ம பானைன்றதுனால வந்து நம்ம ஆஃப் பண்ணாலும் கொதி வரும். ரசம் ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள், வெந்தயக்கீரையும் ரசமும் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.